வெளிநாட்டுல பாலியல் வன்கொடுமை கிடையாதா? எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை செய்திகள். தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைகள் இப்போதுதான் நடக்கிறதா அல்லது இப்பொழுதுதான் வெளியே வருகிறதா? மற்ற நாடுகளில் பாலியல் வன்கொடுமை கிடையாதா என்றால் கண்டிப்பாக உண்டு. எல்லா நாடுகளிலும் நடக்கிறது. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் மிகவும் அதிகமாகவே உள்ளது. அரேபிய நாடுகளில்தான் குறைவு. அதற்கு அங்கு கொடுக்கப்படும் கடுமையான தண்டனை காரணமா? ஒழுங்கான உடை காரணமா? அதேபோல் ஆண்களுக்கும் பாலியல் வன்கொடுமை எல்லா நாடுகளிலும் நடக்கிறது. கூகுளில் செக்ஷுவல் அசால்ட் ஸ்டாட்டிக்ஸை தேடி பாருங்கள். உண்மை புரியும். ஆண்களுக்கும் இங்கே பாதுகாப்பு கிடையாது. ஆண்கள் மேல் பழி போடுவதை நிறுத்திவிட்டு உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே தேடிக் கொள்ளுங்கள். பெண்களே, உங்கள் ஆடை சுதந்திரம் உங்கள் கையில் என்றால் உங்களின் பாதுகாப்பு உங்கள் பொறுப்பு. உங்கள் மீது உங்களுக்கே அக்கறை இல்லை என்னும்போது அரசாங்கத்தின் மீதும் ஆண்களின் மீதும் பழி போடுவது தவறு. அரசாங்கத்திற்கு வேறு எந்த வேலைகளும் இல்லையா? இந்த பிரச்சனைகளையெல்லாம் சமாளித்துக் கொண்டிருந்தால் நாடு எப்படி எப்பொழுது முன்னேறுவது? பாதுகாப்பாக இருங்கள். மற்றவர்களை வாழ விடுங்கள்.